சிறப்பானதொரு வரவேற்பை தந்து என் முன்னாலே நின்று கொண்டிருக்கிற பிள்ளையார்குளம் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிற வருகிற ஜனவரி இருபத்தைந்து முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு தமிழகத்தினுடைய மத்திய பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில நடக்க இருக்கு. அதற்கான அழைப்புதலை எடுத்துக்கிட்டு தான் உங்களை பார்க்க வந்திருக்கோம். கடந்த ஐந்து வருடத்திற்கு முன்பாக தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடு, முத்தரையர்கள் தென் மாவட்டத்தில் இருக்கிறார்களான்னு என்னை பார்த்து கேட்டான் எல்லாம். அந்த மாநாடு நடத்துவதற்கு முன்னாடி முத்தரையர்னா திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்ல தான் இருப்பாங்க. தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாடுன்னு போடுறீங்க, தென் தமிழகத்துல முத்தரையர் மக்கள் இருக்காங்களா அப்படின்னு என்னை கேட்டான் அரசியல்வாதி புறான். பொறுத்திருந்து பாருங்கள், வந்த மாநாட்டை பாருங்கன்னு சொன்னேன். இப்படிதான் எல்லா கிராமத்துக்கு போய் அழைப்புதல் வச்சோம். எதிர்பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமான பெரும் கூட்டம் கூடி அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திகைத்து போனார். இந்த சமூகத்தை பார்த்து பயந்தே போனார். அப்படி ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி தென் தமிழகத்திலும் இந்த முத்தரையர் மக்கள் வலையர் என்கிற பட்ட பெயரிலே வாழ்கிறார்கள் என்பதை நிரூபித்து காட்டியது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். அதோடு மட்டுமல்ல, இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய வலையர் புனரமைப்பு வாரியத்தை வாங்கி கொடுத்தது, அதற்கான அரசாணையை வெளியிட வைத்தது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம். வாங்கி கொடுத்துட்டோம்.